IN4NET சமூக பார்வை.
சென்னை தியாகராய நகர்ல இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸ் துணிக்கடையில புதன்கிழமை ஏற்பட்ட பயங்கரமான தீ விபத்துல 7 மாடி கட்டிடம் எரிந்து நாசமாயிருக்கு. இதனால பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. சென்னை தியாகராய நகர்ல உஸ்மான் சாலையில சுமார் 40,000 சதுர அடியில 7 மாடிகளோடு சென்னை சில்க்ஸ் துணிக்கடை இயங்கிட்டு இருக்கு. இங்க தரைத்தளத்துல பரிசு பொருட்களை விற்பனையாகவும் பருத்தி ஆடைகள் விற்பனையாகவும் இருந்துச்சு. முதல் தளத்துல தங்கம் வெள்ளி நகைகள் விற்பனையாகவும் இருந்துச்சு. மீதி 5 தளங்கள்லயுமே அனைத்து வயதினருக்குமான ஆயத்த ஆடைகள் விற்பனை செய்யப்பட்டு இருந்துச்சு. 7வது தளத்துல ஊழியர்களுக்கான உணவு விடுதியும் கிட்டங்கியும் செயல்பட்டு இருந்துச்சு. இந்த நிலையில புதன்கிழமை, அதாவது மே 31ஆம் தேதி காலையில 4 மணி அளவுல கடையினுடைய கீழ்த்தளத்திலிருந்து கருப்பா புகை வெளியே வந்துட்டு இருந்துச்சு. தகவல் அறிந்த தியாகராய நகர், தேனாம்பேட்டை, கிண்டி, எழும்பூர் ஆகிய இடங்கள்ல இருந்து தீயணைப்பு படை வீரர்கள் சம்பவ இடத்துக்கு வேகமா வந்துட்டாங்க. இருந்தாலும் கடையினுடைய முன்பகுதிக்கு தீயணைப்பு படை வீரர்கள் உடனடியா செல்ல முடியாத அளவுக்கு ஆக்கிரமிப்பெல்லாம் இருந்துச்சு. நிலைமையை சமாளிச்சு கடைக்கு முன்பகுதியில அவங்க சென்று தீயை அணைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டாங்க. தீ வேகமா பரவிட்டு இருந்ததால தீயை முழுமையா அணைக்க முடியல.
இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? 7வது தளத்துல உணவு விடுதியில சமைக்கிறதுக்காக 12 பேர் அங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கள 54 மீட்டர் உயரம் வரை செல்லக்கூடிய ஸ்கை லிஃப்ட் மூலமா தீயணைப்பு படை வீரர்கள் மீட்டிருக்கிறாங்க.
நேரம் செல்ல செல்ல தீ வேகமா பரவிச்சு புகை அதிக வெப்பம் காரணமா 7 தளங்கள்லயும் இருந்த பொருட்கள் தீப்பிடிச்சு எரிய தொடங்கிருச்சு. கட்டடம் முழுவதுமா 4 பகுதிகளிலையும் கான்கிரீட்டால அடைக்கப்பட்டிருந்ததால காற்று வெளியே போறதற்கு வழி இல்லாம ரொம்ப பெரிய சவாலையே மேற்கொண்டிருந்தாங்க.
இந்த தீ விபத்துனால உஸ்மான் ரோட்ல மட்டும் இல்ல, தியாகராய நகர் பகுதி முழுக்கவுமே இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, தீ விபத்து ஏற்பட்ட பகுதியை அபாயகரமான பகுதி அப்படின்னு சென்னை மாவட்ட ஆட்சியர் அன்புச்செல்வன் அறிவிச்சிட்டாரு.
சென்னை சில்க்ஸ்ல ஏற்பட்ட இந்த தீ விபத்துல அங்கிருந்த தங்கம் பாதுகாப்பு பெட்டகத்துல வைக்கப்பட்டிருந்ததால தீ விபத்துல இருந்து அதையெல்லாம் தப்புனதா போலீஸ் சொல்றாங்க.
தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டடத்துல விதிமுறைகள் மீறப்பட்டிருக்குமோ அப்படின்னு விசாரணை நடத்துறாங்க. ஒருவேளை விதிமுறையை மீறி இருக்கு அப்படின்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தினர் தான் தீயை அணைக்கிறதுக்கு ஆகக்கூடிய எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கட்டடம் ஸ்திரத்தன்மை குறித்து பொதுப்பணித்துறையினர் ஆய்வு செய்வாங்க. கட்டடம் ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது இடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, சென்னை சில்க்ஸ் கட்டிடத்திற்கு பின்பகுதியில முகாம் அமைச்சு தீயணைப்பு பணியை துரிதப்படுத்தக்கூடிய ஆலோசனையிலையும் ஈடுபட்டிருக்காங்க.
காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீ விபத்துக்கு காரணம் மின்கசிவாய் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
தீ விபத்து ஏற்பட்ட தரை கீழ் தளத்துல அழகு பொருட்கள், சில வகை பருத்தி துணி வகைகள் விற்பனையகங்கள் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல ஜெனரேட்டர் அறையும் இருந்துச்சு. அங்கிருந்துதான் மின்கசிவு ஏற்பட்டு ஜெனரேட்டர் அறையில இருந்த பொருட்களும் அங்கிருந்த டீசலும் தீப்பற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடிப்படை தேவைகளுக்கான பொருட்கள் இல்லாமலே மக்கள் அதிகமானோர் கவலைப்பட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல அனாவசியமா நிறைய இழப்புகள் வர்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சமூக நோக்கோட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.